ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை ஒருத்தரை நான் நம்புறேன், உன் ஒருத்தரை கொண்டு பெரிய அசைவை கொண்டு வர போறேன், உங்க ஒருத்தரை கொண்டு குடும்பத்தில் ஒரு பெரிய அசைவை கொண்டு வர போறாரு, உங்க வம்சத்துக்குள்ள ஒரு பெரிய அசைவை ஆண்டவர் கொண்டு வர போறாரு. அவங்க யார் அப்படின்னா கர்த்தர் சொல்லுகிறார், யார் இந்த கூட்டத்துல துணிச்சலாய் நிற்கிறீர்களோ. ஆண்டவரிடத்துல இன்றைக்கு இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல நம்ம என்ன கேட்கணும்னா, ஆண்டவரே எனக்குள்ள என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, ஒரு துணிச்சலான ஒரு விசுவாசத்தை எனக்குள்ள தாங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. ஒரு துணிச்சலான நம்பிக்கையை எனக்குள்ள தாருங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. அப்படியே பயந்து பயந்து துணிவே இல்லாம டிசைட் பண்றதுக்கே தெரியாம இங்க ஒரு காலு இங்க ஒரு கால் வச்சு இந்த யோசனை அந்த யோசனை ரெண்டு நினைவா நம்ம குந்தி குந்தி நம்ம நடக்கக்கூடாது. நம்ம என்ன எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, சில காரியத்தை நீங்க துணிச்சலா நீங்க முடிவு எடுத்து நீங்க துணிச்சலா நிக்காம அதுல வந்து ஒரு பெரிய அற்புதத்தை உங்களால பார்க்கவே முடியாது. ஆமேன். அந்த அந்த விசுவாசத்தை நமக்குள்ள கொண்டு வருகிறவர் யார் அப்படின்னா கர்த்தர் ஒருவரே கொண்டு வருகிறவர். கைகளை உயர்த்தி சொல்லுங்க அப்பாவை பார்த்து, ஆண்டவரே ஒரு ஒரு துணிச்சலை எனக்குள்ள நீ கட்டளை இடுவீராக. கேளுங்க, ஏசப்பாட்ட கேளுங்க, ஆண்டவரே ஒரு துணிச்சலான ஒரு நம்பிக்கை, ஒரு துணிச்சலான ஒரு விசுவாசத்தை இப்போ ஆண்டவர் எனக்குள்ள தாருங்க ஆண்டவரே. நான் துணிந்து நிக்கணும், அந்த காரியத்திற்கு நான் துணிஞ்சு செயல்படணும், தைரியமா நான் செயல்படணும். அந்த மாதிரி ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் எனக்குள்ளே சொல்லுங்க, அப்பா நீர் எனக்குள்ளே தருகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். முழு பலத்தோடு நீர் அந்த காரியத்தை எனக்கு கட்டளை இடுவீராக, கட்டளை இடுவீராக. ஆமேன். அப்படிப்பட்ட ஒரு துணிச்சலை கர்த்தர் இப்பொழுது யாரெல்லாம் பயந்திருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் அப்பா அந்த கிருபையை கர்த்தர் தருகிறதற்காக, தருகிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.